ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, எங்களோட மாமா பொண்ணு பெரியம்மா பையன், அதாவது என்னோடய பிரதர் கல்யாணங்க. அருள்மிகு குலசேகர வள்ளி குலசேகரநாதர் திருக்கோயிலில் வச்சு கல்யாணங்க. சொந்த பந்தங்கள் எல்லாரும் வந்து சேர்ந்து கல்யாணத்தை நடத்தி வச்சாங்க. எல்லாரும் மணமக்களுக்கு ஆசீர்வாதத்தை தருவீங்க. இன்னைக்கு திருமண நாள் மற்றும் பிறந்த நாள் மற்றும் திருமணம் பண்ண திருமண தம்பதிகளுக்கு எங்கள் குடும்ப சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றியையும் தெரிவிச்சுக்கிறோங்க. நேற்று மதர்ஸ் டேக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிக்க மறந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ், மன்னிச்சிருங்க. அம்மா இல்லாதனால அதை மறந்துட்டேன். எல்லாரும் எல்லா அம்மாக்களுக்கும், உலகத்தில் உள்ள அனைத்து அம்மாக்களுக்கும் என்னுடைய மதர்ஸ் டே வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக அவங்கவுங்க அம்மாவுக்கு வாழ்த்து தெரிவிங்க. நான் மறந்த மாதிரி நீங்களும் மறந்துடாதீங்க. தம்பியும் எங்கள் தேனியும் எப்படி இருக்கான்னு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். புடவை எப்படி இருக்குது, அலங்காரம் எப்படி பண்ணியிருக்காங்க, மாலை எப்படி இருக்குது, எல்லோரும் ப எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மணமக்களுக்கு பின்னாடி நிற்கிறது எங்கள் ரெண்டு ஒரு அக்கா ஒரு தங்கை, அம்மாவோட பொண்ணோட அம்மா, எல்லோரும் நிற்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். கல்யாணம் எல்லாரும் உறவுகள் ஒன்று கூட ரொம்ப சிறப்பாகவே நடந்தது. எல்லாரும் வாழ்த்துக்களை தெரிவிங்க. என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்களை வேண்டுகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இதை மாதிரி கல்யாணத்துக்கான கமெண்ட்ஸ் எல்லாம் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கல்யாணங்கிறது முன்னோர்களால் ஆசீர்வதிக்கப்பட்டு தேவர்களால் நிர்ணயிக்கப்பட்ட கல்யாணம்னு சொல்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் தாத்தா பாட்டி எல்லாமே அடுத்த வீடியோஸில் வருவாங்க, பாருங்கள். எவ்வளோ ஆசீர்வாதத்தோட எவ்வளோ சந்தோஷமாக கல்யாணம் நடக்குங்கிறத பாருங்கள். எல்லா சொந்த பந்தங்களையும் ஒரே இடத்துல பார்க்கணும் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு சந்தோஷமான விஷயம். ஏன்னா ஒருத்தவங்க ஒரு நிகழ்ச்சிக்கு வருவாங்க, ஒரு நிகழ்ச்சிக்கு வரமாட்டாங்க. இது அப்படி இல்லை, அனைத்து சொந்த பந்தங்களும் ஒரே இடத்துல கூடி சந்தோஷமாக கல்யாணத்தை நாங்கள் நடத்தி வச்சோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி ஒரு சந்தோஷமான நிகழ்வுகளை வாழ்நாளில் மறக்க முடியாத ஒரு நிகழ்வுகளாக நாங்கள் நினைக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இந்த சந்தோஷத்தை பகிர்ந்துக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.